திரும்பி பார்க்க நேரமில்லை என்று சொல்லும் அளவிற்கு இயந்திர கதியாகி போன இன்றைய அவசர உலகில் திக்கற்றவர்களை தேடிச் சென்று உதவும் சில மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இதோ அந்த இதயமுள்ள மனிதர்களை பற்றி ஒரு நெகிழ்ச்சியான செய்தி தொகுப்பு.
தூத்துக்குடி செல்வநாயகபுரத்தில் உள்ள ராஜாராமின் குடிசை வீடு அதிகாலை 5 மணிக்கெல்லாம் பரபரப்பாகி விடுகிறது. தமது மனைவி, தாயார் அனைவருடன் சேர்ந்து தயாரிக்கும் காலை உணவை பார்சல்களில் எடுத்துக்கொண்டு சைக்கிளில் பயணமாகிறார் ராஜாராம். தெருவில் ஆங்காங்கே இருக்கும் மனநோயாளிகளுக்கு அவற்றை இலவசமாக வழங்கிக் கொண்டே செல்கிறார். கடந்த 2 வருடங்களாக தூத்துக்குடியில் உள்ள சுமார் 160 மனநோயாளிகளுக்கு காலை, மதியம் 2 வேளைகளும் இதே போன்று இலவச உணவை தொடர்ந்து வழங்கி வருகிறார் ராஜாராம் என்ற இந்த எளிய மனிதர்.
காலையில சாப்பாடு வந்து மனநிலை சரியில்லாதவங்க, முடியாதவங்க, தர்மம் கூட எடுக்க முடியாதவங்களுக்கு இருக்கிற இடம் தேடி கொண்டு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதை சொல்வதற்கு காரணம் என்னன்னா, இதை பார்த்து 4 பேர் 4 இடங்கள்ல அவங்களால் முடிஞ்ச இந்த தர்ம காரியங்களை செய்வதற்கு இதை பார்த்தாட்டும் அவங்க செய்யணும். செஞ்சாங்கன்னா நான் எங்களுடைய பணிக்கு உண்மையான வெற்றி.
இயற்கை என்ற தமது தொண்டு நிறுவனத்தின் பெயரால் இலவச உணவை வழங்கி வரும் ராஜாராமிற்கு மனித நேயத்தில் ஆர்வமுள்ள சில நல்ல உள்ளங்களும் உதவி வருகின்றன.
இந்த உணவுகளை நாங்கள் தினமும் அவர்களிடம் கொடுக்கும் போது அவர்களுக்கு நாங்கள் ஒரு சேவை செய்கின்றோம், ஒரு உளமான அவர்களுக்கு நாங்கள் சர்வீஸ் செய்கின்றோம் என்ற எண்ணத்திலும் சந்தோஷத்திலும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு முதல் காரணம் என்னுடைய மனைவியினுடைய முழுமையான ஒற்றுமையினால் தான் இந்த பணி இன்னும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது.
நவீன வாழ்க்கையில் நுகர்வு வெறி, சுயநலம் போன்றவற்றின் வெப்பத்தால் கருகத் தொடங்கியிருக்கும் மனிதநேய மலர்கள் ராஜாராம் போன்ற பசுமையான தொண்டு உள்ளங்களால் மீண்டும் துளிர்க்கும் என்று நம்புவோம். ஜீ தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடியிலிருந்து பிரபாகரன்.